அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்ப்போம்னா, ஒளி கிரகங்கள், பஞ்சபூத கிரகங்கள், சாயா கிரகங்கள் இப்படின்னு கிரகங்களை வந்து பிரித்து வைத்திருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அப்படின்னு வரும். இதுல வந்து பஞ்சபூத கிரகங்கள் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ இது வந்து பஞ்சபூதங்கள். இப்போ இதேதான் நம்மளுடைய இதுல சொல்றாங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம சிவாய, நாம சிவாய அப்படின்வாங்க. அப்ப நம சிவாய அப்படின்னு சொல்றதுக்கும் இந்த பஞ்சபூத கிரகங்களுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ஒற்றுமை இருக்குங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, நிறைய ஒற்றுமை. அதுல பாத்தீங்கன்னா நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலம்னா பிருத்திவி அப்படின்னு சொல்லுவாங்க. பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வரும்போது பிருத்திவின்னு வரும்போது நிலம் அப்படின்னு கணக்காகுது. நிலத்துக்கு உரிய கிரகமாக குரு வருகிறார் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அப்பு என்கின்ற நீர், வாட்டர், அதுக்குனுடைய கிரகமாக சுக்கிரன் வருகிறார். அதே மாதிரி தேயு, நெருப்பு என்கின்ற நெருப்பு தத்துவத்திற்குரிய கிரகமாக செவ்வாய் வருகிறார். வாயு, காற்று, இந்த தத்துவத்துக்கு உரிய கிரகமாக புதன் வருகிறார். ஆகாஷ் வந்து சனி வருகிறார். ஆகாயம், இந்த ஆகாயத்துக்குள்ள வந்து இந்த 4 தத்துவங்கள் இருக்கு அப்படின்னு ராசி மண்டலங்கள் வந்து நமக்கு சொல்லுகிறது. அது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த கிரகங்களை மட்டும் பாத்தீங்கன்னா இந்த 5 கிரகங்கள் வந்து பஞ்சபூத கிரகங்களாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த சூரிய சந்திரர்கள் பாத்தீங்கன்னா ஒளி கிரகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒளி கிரகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சூரியனுக்கு வந்து இயற்கையில ஒளி உண்டு. ஒளின்னா லைட் உண்டு, லைட் அண்ட் எனர்ஜி அப்படின்னும். அதே நேரத்துல சவுண்டும் உண்டு. அப்போ சூரியன்லயும் சவுண்டு இருக்கு. சூரியன்ல சவுண்ட் இருக்கா அப்படின்னா இருக்கு. இப்போ light and energy and sound எல்லாமே வந்து சூரியனுக்குள்ள இருக்கு. அந்த ஆட்டம் அண்ட் புரோட்டான்ஸ் நியூட்ரான்ஸ் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு வெடிக்கும் போது ஏற்படக்கூடிய அந்த சவுண்டு வந்து அந்த சூரியன் கிரகத்துல இருக்கு. அது நமக்கு ரீச் ஆகுது இல்லை சவுண்டு, ஆனால் லைட்டிங் வந்து ரீச் ஆகுது. அதனால்தான் ஒளி கிரகங்கள்னு சொல்றோம். இப்ப சந்திரனை ஏன் ஒளி கிரகம்னு சொல்றோம்னா, சயின்ஸ் பிரகாரம் ஒளி கிரகம் கிடையாது சந்திரன், அது வந்து சப்ளானெட் தான். இருந்தாலும் சூரியன் இப்ப நமக்கு நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தீங்கன்னா சூரிய சந்திரர்கள் இரவுல வந்து சந்திரன் தான் பிரகாசமாக இருக்கிறார். அதனால ஒளி கிரகம். சூரியன் கிட்ட இருந்து லைட்டிங்கை வாங்கி நமக்கு ரெஃப்ளெக்ட் பண்றதுனால ரிஃப்ளெக்டர் அது ஆக்சுவலி, அதனால அது வந்து லைட்டிங் பிளானட்டா சொல்றோம். அப்போ சூரிய சந்திரர்கள் வந்து ஒளி கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம்.
பஞ்சபூத கிரகங்களாகத்தான் இந்த குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், சனி இவர்கள் வருகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த Ragu Kethu க்கள் என்ன அப்படின்னா அது கிரகமே கிடையாது. அது வந்து இமேஜினரி பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அது நிழல் கிரகங்கள். பட் வந்து அதனுடைய எஃபெக்ட் வந்து நமக்கு பூமியில உணரப்படுவதனால நம்ம ஜோதிட சாஸ்திரத்திற்கு அதை கிரகமாக வைத்து இருக்கிறார்கள். ஆனால் பஞ்சபூத கிரகங்கள் என்பது வந்து குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், சனி இவர்கள் தான். இதுதான் வந்து குரு வந்து என்ன தத்துவம்? நில தத்துவம். சுக்கிரன் வந்து நீர் தத்துவம், செவ்வாய் வந்து நெருப்பு தத்துவம், புதன் வந்து காற்று தத்துவம், சனி வந்து ஆகாய தத்துவம். இந்த 5 பூதங்கள் சேர்ந்ததுதான் ஐம்பூத கிரகங்கள் அப்படின்னு, பஞ்சபூத கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். இதுதான் பஞ்சாட்சரத்துல ந ம சி வ ய. நா என்றால் குரு, அதாவது பிருத்திவி, நில தத்துவம். மா என்றால் சுக்கிரன், நீர் தத்துவம். சி என்றால் நெருப்பு தத்துவம். வா என்றால் காற்று தத்துவம். யா என்றால் ஆகாய தத்துவம். இந்த தாந்திரிக விஷயத்துல பாத்தீங்கன்னா இந்த ந ம சி வாயவை மாத்தி மாத்தி போட்டு சில தந்திரங்களை செய்வதற்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து பஞ்சபூதத்தினுடைய அடிப்படையில நடக்கக்கூடியது தானே தவிர வேற ஒண்ணும் இல்லை. அப்போ நீங்க இது எப்படி நம்ம ஒத்து போகிறது பிராக்டிக்கல் லைஃப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் பாருங்க, குரு டாமினேட்டட் பர்சன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு உச்சமானவர்கள், மீன லக்னக்காரர்கள், தனுசு லக்ன ராசிக்காரர்கள், மீன லக்ன ராசிக்காரர்கள், அதே மாதிரி கடகத்துல குரு உச்சமானவர்கள், இவர்கள்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குண்டாவே இருப்பாங்க. ஸ்தூல உடம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப வந்து உடம்பு பெருத்து போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்ப பெரிய உடம்பு, தொப்பை, இப்போ குரு டாமினேட்டட் பர்சனுக்கு தொப்பை இருக்கும். அதனால மண் தத்துவம், மண்ணு மாதிரி இருக்காம்பா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? பட் புத்தி நிறைய இருக்கும், அது வேற விஷயம். பட் அந்த கணம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மண் தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நீர் தத்துவம். இந்த விந்து, சுக்லம், ஸ்ரோனிதம் இதெல்லாம் வந்து நீராகப்பட்டது. அதனால்தான் நீர் தத்துவமாக சுக்கிரனை வந்து சொல்லியிருக்கிறார்கள். நெருப்பு தத்துவம் வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து அப்படியே சுடும் உடம்பு, பாடி ஹீட் ஆகுது இல்லையா? 98 point something degree இருக்கு இல்லையா? அது வந்து செவ்வாயோட கண்ட்ரோல்ல இருக்கு, அந்த ஹீட்டிங் கொடுக்கறதுனால. அடுத்தபடியாக வாயு, மூச்சு, மூச்சு உள்ள காத்து உள்ள போய் வெளியே வருது, உள்ள போய் வெளியே வருது இல்லையா? இது வந்து வாயு தத்துவம். ஆகாய தத்துவம் என்பது என்னன்னா, இந்த 4 தத்துவங்கள் அடங்கியது. இது மாதிரி பல பிளானட்ஸ்ல அடங்கியதுதான் ஆகாயம். ஆகாயத்துக்கு வந்து எல்லாம் இதுக்குள்ள ஆகாயத்துல அடக்கம். ஆனால் தான் சிதம்பர ரகசியம், சிதம்பரத்துல வந்து ஆகாய தத்துவத்தை தான் சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா. இப்போ இந்த ஆகாய தத்துவத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே அடக்கம். அப்ப சனி டாமினேட்டட் பர்சனை பாத்தீங்கன்னா எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான், ஆகாயத்துல பறக்கிற மாதிரி பறப்பான், எதை பத்தியும் கவலைப்பட பாத்தீங்கன்னா வருத்தமா இருப்பான் சம்டைம்ஸ். ஆனா பட் அந்த வருத்தத்தை தூக்கி போட்டு அவன் பாட்டுன்னு போயிட்டு இருப்பான். அப்போ இந்த கிரக டாமினேட்டடை வச்சியே இந்த தத்துவங்கள் வந்து ஒர்க் அவுட் ஆகிறது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். இப்ப நமச்சிவாய அப்படின்னு நம்ம சொல்றவனுக்கு பாத்தீங்கன்னா இல்லறத்துல இருந்து கொண்டு சொல்றவனாக இருப்பான், லௌகீக விஷயங்களிலே ஈடுபாடு உள்ளவனாக இருப்பான். ஏன்னா குரு சந்தோஷம் முன்னாடி வந்து நிக்குது, அப்ப சந்தோஷம் முன்னாடி வந்து நிக்குது. இதே வந்து சிவைய நம அப்படின்னு சொல்றவனை பாத்தீங்கன்னா அது பாத்தீங்கன்னா நெருப்பு முன்னாடி வந்து நிற்கும். எதுவுமே தேவையில்லை, தூக்கி போடக்கூடிய ஒரு சிஸ்டத்தை உருவாக்கவ அந்த சிவையை நம்ம வைப்பான். இதுக்கு மேல ஒண்ணு சீ சீ அப்படின்னு நாய் ஓட்டு மந்திரம்னு சொல்லுவாங்க. சீ மட்டும் சொல்லக்கூடியது. இந்த சீன்னு சொன்னா நெருப்பு தான், எங்கும் நெருப்பு, பிரகாசம். அந்த நெருப்புனா பிரகாசம் அப்படியாக இருக்கும், அந்த ஞான ஒளி அப்படின்னு வரும். அதனாலதான் அருட்பெரும் ஜோதின்னு சொல்லுவாங்க. இந்த சீல வந்து நிற்கும். அதனாலதான் இது ஒரு நாயோட்டு மந்திரம்னு சொல்லுவாங்க. சீச்சி நாயேன்னு சொல்லி ஓடிப்போன்னு சொல்றான் இல்லையா, அந்த சீன்னு சொல்றதுதான் சிவம் நித்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சிவம் ஒன்றே பொருள் என கொள்மில் சத்தியம் சத்தியம் சொல்கின்றேனே பிக்குலகீரே அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில பார்க்கும்போது இந்த பஞ்சாட்சரமும் பஞ்சபூத கிரகங்களுக்கும் எந்த அளவுக்கு காம்பினேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பாருங்க. பயங்கரமான ஒரு உள்ளடக்கம் இருக்கும். சரி, சூரிய சந்திரர்களுக்கு என்ன வேலை அப்படின்னா அவங்களுக்கு தான் மெயினா இந்த 5 பஞ்சபூதத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி தான் அந்த சூரிய சந்திரர்களுக்காக இருக்கிறது. ஆனால் தான் ஆத்மா உயிர், சந்திரன் வந்து மனசு உடம்பு, மனசும் உடம்பும் சேர்ந்தது சந்திரன், ஆத்மா உயிர் சேர்ந்தது சூரியன். ஆக இந்த சூரிய உடம்பும் உயிரும் ஒட்டி இருந்து இந்த பஞ்சபூதத்தை இயக்கக்கூடியதுதான் கஷ்டம். இதுல சாயாகிரகங்கள் ஆகிய Ragu Kethu க்கள் டிஸ்டர்பன்சஸ் கொடுக்கக்கூடியது, வேற ஒண்ணுமே இல்லை. ஆக இந்த உடல் கூறு வண்ணம் இப்படியாக கிரகங்கள் ரீதியாக பிக்ஸ் பண்ணியிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷப்படுகிறேன். உங்களுடைய மேலான இது குறித்த மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் இடவும். முதல் முறையாக நம்மளுடைய வீடியோ பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் AstroBalaVellore. நன்றி.